நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி பத்தொம்போது. மகனை கண்ட விஸ்வநாதன், என்னப்பா இந்த நேரத்தில் இங்க ஏதாவது முக்கியமான விஷயமா என்று அவனை புரிந்தவராக கேட்க, ஆ முக்கியமான விஷயம்தான். இப்போதான் உங்க பாசத்திற்குரிய பிருந்தா மேடம் ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அவனுடைய பேச்சும் செயலுமே ஏதோ வில்லங்கம் என்று உணர்த்த அமைதியாக கவனித்தார் விஸ்வநாதன். அவங்களுக்கு திருமண ஏற்பாடு நடக்குதான், பொண்ணு பார்க்க வராங்களாம், ரெண்டு நாள் லீவு கேட்டிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? மகனின் முகத்தில் இருந்த தீவிரம் அச்சத்தை தந்தாலும், இது என்ன கேள்வி வேண்டியிருக்கு, அந்த பொண்ணை கேட்டா கொடுத்துடு. தந்தையின் பதிலில் பல்லை கடித்தவன், ஓ ஓகே ஓகே கொடுத்துட்றேன் டேட் என்று ஒரு நக்கல் சிரிப்போடு அவன் கூறிவிட்டு செல்ல, பாத்தியா உன் பையனுக்கு நக்கலை, இவன் என்னமோ பண்ண போறான்டி என்று மனைவியிடம் அவர் கத்த, ஏங்க அவன்கிட்ட போட்டி போடுறீங்க, அந்த பொண்ணு தான் அவன் விரும்புறான்னு தெரியுதுல்ல, அப்பாவா லட்சணமா கல்யாணத்தை செய்து வைக்கிறத விட்டுட்டு அவன்கிட்ட வீண் வம்பு செய்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமா ஆமா, நானும் இப்போ அந்த முடிவில் தான் இருக்கேன். அதை கேட்கவும் மனமகிழ்ந்த மனைவியோ நிஜமா வாங்க என்று ஆர்வத்துடன் விசாரிக்க, இதுல என்ன பொய் வேண்டியிருக்கு, இவனும் பிருந்தாவா மனசார நேசிக்கிறான்னு தான் நல்லாவே புரியுதே, அதுதான் நம்ம ஏன் இதுல வீண் பிடிவாதம் பிடிக்கணும்னு முடிவுக்கு வந்திருக்கேன். ரொம்ப நல்லதுங்க மனைவி மிக மகிழ்ச்சியுடன் கூற, சிந்தித்தவரோ, ஆனா ஒன்று தான் இடிக்குது, மீண்டும் முருங்கை மரம் ஏறுதா என்று நினைத்தவர் என்னங்க என்று கேட்க, இதில் தேவையில்லாம உன் அண்ணன் பொண்ணை வேற இழுத்து விட்டுட்டோமோன்னு கொஞ்சம் கவலையா இருக்கு. ஏன் அவ வந்ததுல என்ன இருக்கு, அவ வேலைக்காக வந்தா, வேலையை கத்துக்கிட்டு இருக்கா, அவ்வளோதானே. இல்லை ஸ்னேகாவும் நம்ம மருமகளாகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருக்க போகுது, இதுல என்ன இருக்கு, அவளுக்கும் அது போல ஆசைதான், அதை தான் பார்த்தாலே தெரியுதே. அதிர்ந்தவரோ, என்னடி என்ன சொல்ற, இந்த காலத்துல ரெண்டு கல்யாணமா, இப்படி பேசுனதுக்கே உன்னை தூக்கி உள்ள போட்டுருவாங்க. தலையில் அடித்து கொண்டவரோ, ஐயோ வாயை கழுவுங்க, ஏன் பார்த்திபன் மட்டும்தான் உங்களுக்கு புள்ளையா, பிரகாஷ்னு ஒருத்தவன் இருக்கிறத மறந்தே போயிட்டா. மீண்டும் அதிர்ந்தார். பிரகாஷா இது எப்போ, அவன் அதுக்கெல்லாம் சரி வர மாட்டானே. அவர் கூற்றில் மனைவி முறைக்க, சாரிம்மா கோவப்படாத, இது புது தகவலா, அதுதான் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாம கொஞ்சம் இடக்க முடக்கா கேட்டுட்டேன். இது நிஜம்தானா?
ஆமாங்க, இதுல பொய் சொல்ல என்ன இருக்கு? பார்த்திபன் கிட்ட பேசும்போது ஒரு குரு மாதிரி மரியாதையோட தான் ஸ்னேகா பேசுவா. பிரகாஷ் கூட பேசுறது, சிரிக்கிறது, இதெல்லாம் விட வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியில இப்போ சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அது சும்மா ஊரை சுத்தி காமிச்சிருப்பான் என் பையன். ம் ம் என்று வெட்டியவர், சரி அப்படியே இருந்துட்டு போகட்டும், முதல்ல பெரியவன் வேலையை முடிச்சு விடுங்க, பிறகு சின்னவனை பார்த்துக்கலாம். யோசனையோடு தலையசைத்தார் சரி என்பதாக. பேசியவர்கள் அதோடு நில்லாமல் மறுநாளே பிருந்தாவின் வீட்டிற்கு சென்று நின்றனர். வீடு குடி வீடு குடிபுகும் நிகழ்ச்சிக்கு வந்ததால் விஸ்வநாதனை அறிந்திருக்க பாக்கியவதியும் அவர்களை வரவேற்க அமர வைத்து உபசரித்தார். பக்கத்து வீட்டு பார்வதியும் அங்கேயே இருந்தார். தன் மனைவியை இரு பெண்களுக்கும் அறிமுகம் செய்து வைக்க பார்வதி முதலில் துவங்கினார். ஐயா கிட்ட வேலைக்கு சேர்ந்த பிறகுதான் பிள்ளைக்கு ஏறு முகம், முகத்துல சிரிப்பே இப்போதான் பார்க்குறோம். உங்க உதவியால கட்டின வீடு பாருங்க, இப்பதான் அம்மாவும் பிள்ளையுமா நிம்மதியா இருக்குங்க என்று கூற பாக்கியவதியுமே அதை ஆமோதித்தார். நான் என்னமா பண்ணேன், வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன் அவ்வளோதான். மற்றதெல்லாம் பிருந்தாவோட முயற்சியும் தன்னம்பிக்கையும் தான். அப்புறம் இந்த வீடு ஏன் உதவியால கட்டலாமா? இந்த வீடு என் உதவி இல்லைன்னாலும் கட்டியிருப்பா, நான் கொஞ்சம் உதவி செஞ்சேன் அவ்வளோதான். அதை கேட்ட இருவரும், ஐயா மனசு யாருக்கு வரும் பாரு, எவ்வளவு அடக்கமா பேசுறாங்க. இருவரும் அதை ஆமோதிக்க, இதுல என்னமா இருக்கு, அவர் உண்மையை தானே சொல்றாரு. வசந்தாவும் கூற, ஐயாக்கு ஏத்த பொஞ்சாதி, அதுதான் வாழ்க்கையும் சிறக்குது என்று கூற விஸ்வநாதன் வசந்தாவிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். வாழ்க்கை முழுமை அடையணும்னா நல்ல துணை வேணும். அது என் பையனுக்கும் கிடைக்கணும் தான் எங்க ஆசை. பாக்கியவதியை வாய் திறந்தார். கண்டிப்பா உங்க எண்ணத்துக்கே நல்லது அமையும் பாருங்க. கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் பார்த்தவர்கள். அதுக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், என் பையனுக்கு பிருந்தாவை கேட்டு என்று கூற அதை கேட்ட இரு பெண்களுமே பேச்சின்றி ஸ்தம்பிக்க அவர்களுக்கான நேரத்தை கொடுத்து விஸ்வநாதன் அமைதி காத்தார். ஐயா, அது எப்படிங்க சரி வரும்? நீங்க தெய்வம் போல, தெய்வத்தை வணங்கலாம், கூடவே வச்சிக்க முடியுமா? அது மரியாதையாகுமா? பாக்கியவதி தயங்க, வசதி வாய்ப்போடு ஒரு வாழ்க்கை வாசல் வந்து நிக்குது, அதை வளைத்து போட போடாமல் நிதர்சனம் பேசும் பாக்கியவதியை கணவன் மனைவி இருவருக்கும் பிடித்து விட்டது. இப்பொழுது புரிகிறது பிருந்தாவின் அமைதிக்கு காரணம். இப்படி ஒரு தாயின் வளர்ப்பு எப்படி தவறாகும்? இல்லம்மா, தெய்வங்கிறதெல்லாம் பெரிய வார்த்தை. எந்த மனுஷனும் தெய்வம் ஆகிட முடியாது. பணம் காசு வாழ்க்கைக்கு முக்கியம்தான், அதை வச்சுட்டே வாழ்ந்துட முடியாது. நல்ல உறவு, மனசுக்கு பிடிச்ச துணை என்று சொல்லும்போது மனைவியை ஒரு முறை பார்த்து விட்டே திரும்பினார். இதெல்லாம் சேர்ந்ததுதாம்மா வாழ்க்கை. எல்லா பணக்காரங்களும் நிம்மதியா இருக்காங்களா என்ன? மற்றதை பத்தி எதுவும் நினைக்காம சம்மதத்தை சொல்லுங்க.
பாக்கியவதி யோசனையோடு நிற்க அதட்டியா பார்வதியோ, பாக்கியம் என்ன யோசிக்கிறவ? ஐயாவே வந்து கேட்குறாங்க, நம்ம பிள்ளைக்கு இதுக்கு மேலே என்ன வேணும்? சம்மதத்தை உடனே சொல்லு, நல்லதே நடக்கும். சம்மதிக்க எந்த தடங்களும் இன்றி போக அவர்களின் உயரம் மட்டுமே சிறிது அச்சுறுத்தியது. ஆனால் பிருந்தா தன் முதலாளி பற்றி எப்பவுமே உயர்வாக கூறியிருக்க தன் பிள்ளைக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று உறுதியாக நம்பியவர் சம்மதமாக தலையசைக்க அனைவரும் மகிழ்ந்தனர். அப்புறம் இன்னொரு விஷயமா, நல்ல நாளாக பார்த்து நாங்கள் நிச்சயிக்க வரோம். அதுவரை பிருந்தா கிட்ட எதுவும் சொல்ல வேணாம். அவளுடைய மகிழ்ச்சியை நாங்களும் நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் என்று கூற புன்னகையோடு சம்மதித்தனர் இருவரும். பிருந்தாவின் மனமோ நிலையில்லாமல் தவித்தது. பார்த்திபனிடமிருந்து ஒதுங்கி இருந்த போது இருந்த நிம்மதி இப்பொழுது அவரை விட்டு ஒதுங்கி விடுவோமோ என்று பயமுறுத்தியது. ஒரு நிலையில் இல்லாமல் மீண்டும் மீண்டும் வந்து கரையை தீண்டிச் செல்லும் அலைகள் விலகவும் முடியாமல் நெருங்கவும் முடியாமல் தவிப்பது போல் தன்னிலையும் ஆயிற்று என்று தோன்ற அசந்து விட்டாள். என்னதான் நான் பண்ண என்று அவளிடமே கேட்டுக்கொண்டு அவள் மோன நிலையை கலைத்தது ஒரு ஒலி. வேறு என்ன, அவளுடைய கைபேசி சத்தம் கேட்டது. கைப்பையை திறந்து அதை எடுக்க அதில் பார்த்திபன் பெயர் திரையில் வந்தது. அதையே பார்த்து கொண்டு இருந்தார். அங்கு அவனும், ஒரு ஃபோன் எடுக்க எவ்வளோ நேரம், இவளை வெளியிலேயே விழக்கூடாது, எனக்குள்ளேயே பொத்தி வச்சுக்குவேன் என்று வெறியோடு தோன்றியது. சிறிது நேரத்திலேயே தன்னிலை உணர்ந்து சிரித்து கொண்டான். இல்லை, அப்படி எப்பவுமே நான் நடந்துக்க மாட்டேன். உன் மன உணர்வுகளை புரிஞ்சுக்குவேன். உனக்கு சிறு வயதில் கிடைக்காத அக்கறை அரவணைப்பு அனைத்தையும் கொடுப்பேன். உன் அருகே என் உலகம் காண்பேன். உன்னில் முழுதாய் தொலைவேன். உன்னை துளைத்து எடுப்பேன் என்று சிரித்து கொண்டான். அவன் எண்ணம் அதிகமாகவே அவளுக்கு கொடுத்த அந்த முத்தம் நினைவு வர முதலில் மகிழ்ந்தாலும் சுதாகரித்தவன் தன்னை பற்றி அவள் எந்த முடிவும் எடுக்காதிருக்க இந்த அதிக பிரசங்கித்தனம் தவறு என்று மனம் எடுத்துரைத்தது. அவள் போனை எடுத்திருக்க, எங்க இருக்க? பீச்சில் சார். என்ன சுண்டல் வாங்கி திங்க வந்தியா? சுற்றும் முற்றும் பார்த்தவள், சுண்டல் வண்டிலாம் இங்கே இல்லை சார். அவள் பதிலில் தலையில் தட்டி கொண்டவன், அதனால என்ன, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக்கோ, அப்படியே குழு குழுன்னு இருக்கும் என்று பல்லை கடிக்க சலித்தவளோ, அதெல்லாம் எதுவும் இங்கே இல்லை சார். புருவங்கள் முடிச்சிட, ஏன் என்றான். இங்கே எதுவும் இல்லை சார், கொஞ்சம் தனியாக அமைதியாக இருக்கணும்னு தோணுச்சு, அதுதான் நீங்கள் ஒரு தடவை கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல, அந்த பீச்சுக்கு வந்திருக்கேன். இதுவரை அமைதியாக இருந்தவனோ துள்ளி எழுந்து விட்டான். ஏய், அங்கேயா போயிருக்க? ஆமா சார் என்று அவள் கூறிய நொடி எதையும் யோசிக்காமல் தன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறினான். பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உனக்கு அறிவில்ல? அங்க போய் ஏய் அங்கே தனியா போயிருக்கியா? அறிவில்ல உனக்கு?
இது என்ன இவ்வளோ திட்டுறாங்க என்று முகம் வாட, என்ன சார் திட்டுறீங்க? ஆ இந்தோ உன்னை கொஞ்சத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன், முதல்ல அங்கிருந்து வெளியே வா, ஆள் நடமாட்டம் ஏதாவது கடை அதிகமாக மக்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து தொலை என்று கத்தியபடி காரை ஸ்டார்ட் செய்து இருந்தான். வீட்டை விட்டு வெளியேறி இருந்தான். அவளிடமிருந்து பதில் எதுவும் இல்லாமல் போக, ஏய் என்னாச்சு, ஏன் அமைதியா இருக்க? என்ன சார் சொல்ல? ஆழ்ந்த மூச்சை வெளியிட்டவனும், ஒன்றும் இல்லை, அங்கிருந்து வேற எங்கேயும் போய் தொலைஞ்சிடாத, இதோ வரேன், அங்கேயே இரு என்று போனை வைத்துவிட்டு காரின் வேகத்தை அதிகமாக்கினான். இப்பொழுதுதான் அவளும் சற்று உணர்ந்து இருந்தாள் இருள் பரவ துவங்கி இருந்ததை. ஓ லேட் ஆகுதா, அதுதான் திட்டுறாங்க போல, அங்கேயே இருங்கிறாங்க, வெளியே போய் நில்லுங்கிறாங்க, இப்போ நான் என்னதான் பண்ணேன் என்று சிந்தித்தவள், சரி அவங்க காரு ரோட்டில் தானே நிற்கும், அங்கேயாவது போய் நிற்போம் என்று எழுந்து கைப்பையை தோளில் மாட்டிக்கொண்டு கையில் இருந்த மண்ணை தட்டிவிட்டு பின்புறம் தட்டிவிட்டு செருப்பை உதறி போட்டுக்கொண்டு நடக்க துவங்கினாள். ஒவ்வொரு அடியும் பலத்த யோசனையுடன் எடுத்து வைத்து நகர்ந்தாள். அவள் உணரவில்லை அவளை ஐந்து பேர் நெருங்கி வருவதை. டாஸ்மார்க்கின் உபயத்தில் தட்டு தடுமாறி ஆனால் இவள் இவளை நோக்கி தெளிவாகவே வந்து கொண்டிருந்தனர் அந்த ஐவரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.